நமது கலைஞர் தொலைக்காட்சியில் தீபஒளி திருநாள் சிறப்பு நிகழ்ச்சிகள்.
திரைப்பட பாடல்களின் வெற்றியை தீர்மானிப்பது இனிய அழகியலா, கருத்து வளமா?
சரவண பேசிட்டே இருந்தா கவனிச்சிங்கன்னா ஒரு படத்தை பேரை சொல்லுவார், அந்த பாட்டை சொல்லுவார், அதை பாட்டு படிங்க அப்படிம்பாரு. உடனே இவர் பாடுவார். இதாங்க அழகியல். அவர் பாடுறது அழகாக இருக்க போய் அதை பாடுங்க பாடுங்கன்னு கேட்குற அந்த அழகியல் தான்.
நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
உலகமாயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, உன் மனசை பார்த்துக்க நல்லபடி. ஒரு பாடல் கொடுத்த அந்த கருத்து கொடுத்த அந்த திமிர், நேத்து வரையும் நீ ஒரு சொந்தக்காரன் பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறான் சாமி. இன்னைக்கு வரைக்கும் போன் கட்டு யார்கிட்ட?
காலை எட்டு முப்பது மணிக்கு வைக்கிங் கமாண்டர் பிரீமியம் பனியன்ஸ் வழங்கும் திண்டுக்கல் ஐ லியோனி தலைமையில் பிரபல இயக்குநர்கள் பங்கு பெற்ற பிரம்மாண்ட சிறப்பு பட்டிமன்றம்.